எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அரசியல் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
தாயகம் உதித்திடும் கதிரவனே.
මම අද රටට ඉදිරිපත් කරා
நான் வறுமை ஒழிப்பு திட்டம் ஒன்றை இன்று முன்வைத்தேன். இருபத்தி நான்கு மாதங்களுக்குள் இந்த நாட்டில் வறுமையில் வாடுபவர்களை வறுமையிலிருந்து மீட்பதற்காக ஜனசவிய, சமுர்த்தி, அஸ்வெசும ஆகியவற்றை உள்ளடக்கிய கீழிருந்து மேல் நோக்கி பயணிக்கும் வேலை திட்டத்தை ஆரம்பிப்போம். இந்த வேலை திட்டத்தின் கீழ் வறுமையில் உள்ள ஒவ்வொரு ஏழை குடும்பத்திற்கும் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் வழங்குவோம். முதலீடு, நுகர்வு, உற்பத்தி, சேமிப்பு, ஏற்றுமதி ஆகிய ஐந்து துறைகளிலும் கவனம் செலுத்தி நான்கு மாதங்களுக்குள் இரண்டு ஆண்டுகளுக்குள் ஏழை மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பேன் என்பதை உறுதியளிக்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அனைவரினதும் அபிவிருத்திக்காக வாழ்வாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு நாம் நிச்சயமாக செயற்படுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரணசிங்க பிரேமதாச இந்த பிரதேச மக்களுக்கு ஆற்றிய சேவையை மேம்படுத்தவும் முழு மாவட்டத்திற்கும் எனது கடமைகளை இன்னும் அதிகமாக நிறைவேற்றவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளோம். மேலும் அனைத்து சகோதர கட்சிகளுடனும் கைகோர்த்து மட்டக்களப்பு மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வோம்.
දියුණු කරනවාමයි කියන එක ප්‍රකාශ කරමින් සියලු දෙනාටම ජය වේවා.